தனித்து விடப்பட்ட எடப்பாடி பழனிச்சாமி, பாஜக போட்ட மாஸ்டர் பிளான், இபிஎஸ் கதை முடிந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரை மும்முனை போட்டியாக தொடரவுள்ளது. முதல் கட்சியாக திமுக கூட்டணியில் தொகுதி உடன்பாடு, வேட்பாளர்கள் கலந்தாய்வு என்று விறுவிறுப்பாக ஆலோசனைகளை செய்து வருகிறது. மாறாக அதிமுக கட்சியும் கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வந்த நிலையில் தேமுதிக மற்றும் பாமக கட்சிகள் தங்களது கூட்டணி கட்சிகளின் முடிவுகளை திடீரென்று மாற்றியிருக்கிறது. இது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் தேமுதிக கட்சியுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வரை சென்ற நிலையில் தற்போது தேமுதிக பாஜகவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது. அதாவது அதிமுகவுடன் பிரேமலதா விஜயகாந்த் சில நிபந்தனைகள் கேட்டதால் அதனை அதிமுக தர மறுத்ததால் பாஜக பக்கம் தங்களது கூட்டணியை திருப்பியிருக்கிறது தேமுதிக. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக மற்றும் தேமுதிக கட்சிகள் மெகா கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணிகள் பிரிந்து சென்றது. தேமுதிக அமமுகவுடன் கூட்டணி தொடங்கி தேர்தலை சந்தித்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய அதிமுக தீவிரமாக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கிய நிலையில் சைலண்டாக பாஜகவும் தங்களது பக்கம் கூட்டணியை கட்டமைத்து வந்தது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டு கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு அதிமுகவுடன் சுமூகமான ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் பாஜக கூட்டணியில் இரண்டு கட்சிகளும் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது. ஏற்கனவே பாஜக தலைமையில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், பாரிவேந்தரின் IJK மற்றும் சில சிறிய கட்சிகள் இணைந்து மூன்றாவது கட்சியாக தமிழகத்தில் உருவானது. பாஜக பக்கம் பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை என்று பேசப்பட்ட நிலையில் பாமக, தேமுதிக கட்சிகள் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக 5 தொகுதி மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் கேட்டும் அதிமுக தர மறுப்பதால் பேச்சுவார்த்தையை நிறுத்தியிருக்கிறது. இதனால் பாஜகவிடம் கூட்டணி வைக்க தேமுதிக ஆலோசனை செய்து வருகிறதா. மொத்தமாக 10 தொகுதிகள் கேட்ட தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்க பாஜக திட்டமிட்டிருக்கிறதா. அதிலும் அங்கு ஒரு ராஜ்யசபா கொடுக்க பாஜகவும் யோசித்து வருகிறதா. விரைவில் இறுதி முடிவு எட்டப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோல பாமகவும் தேர்தலில் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையை நிறுத்தி பாஜக பக்கம் சென்றிருப்பதால் அதிமுகவில் SDPI மற்றும் புதிய தமிழகம் கட்சி மட்டுமே கூட்டணியை வைத்திருக்கிறது. வேறு எந்த கட்சிகளும் பெரிதாக இல்லாததால் தனித்து நிற்பதாக கூறப்படுகிறது. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக என்ன முடிவை எடுக்கப் போகிறது என்பது வரும் நாட்களில் தெரிய வரும் என்றும் அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது.